தாய்லாந்தில் டைனோசருடைய ஃபுட் பிரிண்ட்கள் முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பூலாங் பகுதிகளில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நடந்த ஆராய்ச்சிகளில் பதினேழு இடங்களில் இது மாதிரி டைனோசருடைய ஃபுட் பிரிண்ட்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு இங்கே மேப்பில் நமக்கு காட்டுறாங்க.
வடக்குல தாவுதென்ல தொடங்கி முக்தஹான், கலாசின், பூலுவாங், பெச்சபூன், கொன்கென் மற்றும் தென்பகுதியில் சோன்புரி வரைக்கும் பதினேழு இடங்களில் டைனோசர் கால் தடங்கள் தாய்லாந்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னப்பா கதை விடுறியா? நேற்று நடந்த கால் தடத்தை இன்னைக்கு காணோமா? நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு மேலே எப்படி டைனோசருடைய கால் தடங்கள் இன்னும் இருக்கும்? அப்படி உங்களில் சில பேர் கேட்குறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. வாங்க அதை பற்றியும் முழுமையாக பார்த்துருவோம். ஐந்து காரணங்களுக்காக ஒரு கால் தடம் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு பாதுகாக்கப்படலாம். முதல் காரணம் சரியான நிலப்பரப்பு. அதாவது டைனோசர்கள் களிமண், மணல் அல்லது மெல்லிய பளபளப்பான மண் இருக்கிற இடங்கள்ல நடக்கும்போது அவற்றோட கால்கள் அழகான தடங்களை ஏற்படுத்துது. இந்த தடங்கள் உடனடியாக அழியாம நிலைத்திருக்க சரியான சூழ்நிலைகள் இருக்குமானால் இந்த கால் தடங்கள் திடப்படுத்தப்பட்டு அப்படியே பாதுகாக்கப்படுதுங்க. இது ஆங்கிலத்தில் the right type of செடிமெண்ட்னு சொல்கிறாங்க. இரண்டாவது காரணம் விரைவான மூடல். அதாவது மணல், களிமண் அல்லது எரிமலை சாம்பல் போன்றவை அந்த தடங்களை சீக்கிரமாக மூடி இதனால் காற்று, மழை அல்லது பிற விலங்குகள் கூட இந்த தடங்களை அழிக்க வாய்ப்பில்லாமல் பாதுகாக்கப்படுது. இதை ஆங்கிலத்தில் ரேப்பிட் பரியல்னு சொல்கிறாங்க. மூன்றாவது கனரூபப்படுதல், அதாவது மினரலைசேஷன். கோடான கோடி ஆண்டுகளாக நீரில் உள்ள கனிமங்கள் இந்த தடங்களை நிரப்பி அதை கடினமான கல்லாக மாத்திருதுங்க. இதை ஒரு வகை பாறை உருவாக்கம் அல்லது ஆங்கிலத்தில் லித்திஃபிகேஷன்னு சொல்லலாம். நான்காவது, காலப்போக்கில் பாறை அடுக்குகள் அரிப்பினால் தேய்ந்து அதில் பாதுகாக்கப்பட்ட தடங்கள் மெல்ல மெல்ல வெளிப்படுது. இதனால தான் இன்னைக்கும் சில இடங்கள்ல டைனோசர் கால் தடங்கள் வெளிப்படுறத பார்க்குறோம். இதை ஆங்கிலத்தில் எரோஷன் அண்ட் எக்ஸ்போஷர்னு சொல்கிறாங்க. ஐந்தாவது, நிலையான புவியியல் சூழ்நிலை. அதாவது சில இடங்கள்ல நிலநடுக்கம், அரிப்பு அல்லது மனிதர்கள் ஏற்படுத்துகிற பாதிப்புகள் குறைவாக உள்ள இடங்கள்ல இது பாதுகாக்கப்படுது. குறிப்பாக பாலைவனம் போன்ற வறண்ட நிலப்பகுதிகள் மற்றும் கடல் அலைகள் தாக்கமில்லாத இடங்கள் தடங்களை பாதுகாக்க உதவுதுங்க. இதை ஆங்கிலத்தில் ஸ்டேபிள் ஜியாலஜிக்கல் கண்டிஷன்னு சொல்கிறாங்க.